Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்பரேஷன் லிமிடெட்டில் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு வேக்கன்ஸுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் கீழே தெரிகிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். கூகுளில் போய்ட்டு tancem டாட் காம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் மேலேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹோம் பக்கத்தில் வந்து கார்ப்பரேட் இன்ஃபோன்னு இருக்க அந்த டேப்பை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டேப்ஸ் இருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கேரியர்ஸ்னு ஒரு டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண தான் இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து டிஸ்பிளே ஆகும். மொத்தம் வந்து பதினெட்டு பேஜஸ் இருக்குது. நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பொறுமையாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து பார்த்து எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுங்க. டோட்டல் வேகன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு வேகன்சிஸ். இதில் வந்து இருபத்தி ஒரு ஜாப் கேட்டகரி வந்து அடங்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சின்னு சொல்லிட்டு எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அதையும் கொடுத்துருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே டீட்டெயில்ஸும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக படிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆஃபீஸர், ஜூனியர் மேனேஜ்மெண்ட் கேடர், அப்புறம் ஸ்டாஃப் அண்ட் ஒர்க் மூணு பிரிவில் வந்து என்னென்ன வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு எல்லாம் வந்து பிரேக்கப்பாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாற்பத்தாறு வேக்கன்ஸுக்கான பிரேக்கப் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேஜில் வந்து என்னென்ன வேலைகள் இருக்குது, அந்த போஸ்ட்டோட டீட்டெயில்ஸு, பக்கத்துலேயே பார்த்தோன்னா எவ்வளோ வேக்கன்ஸ் இருக்குது அந்த பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வேலைக்கும் என்ன ஸ்கேல் ஆஃப் பே அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன், அதாவது எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளோ ஜாப் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்ஸ் இருக்குது, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் சொல்லிட்டு ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கும் என்ன அலாட் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்ன்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணக்கூடாது, ஆஃப்லைன் மோடில் தான் பண்ணணும். அதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டைம் டேட் எல்லாமே வந்து அப்புறமா வந்து இன்டிமேட் பண்ணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஜாபுக்கு வந்து என்னென்ன ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக நம்ம தமிழில் வர இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலைக்கும் வந்து என்னென்ன கல்வி தகுதி, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மேனேஜர் எலக்ட்ரிக்கல் இந்த போஸ்ட்டுக்கு வந்து பிஇ அல்லது பிடெக் எலக்ட்ரிக்கல் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பிரிவில் வந்து படிச்சிருக்கணும். பதினஞ்சு வருஷம் வந்து one million ton capacity cement பிளான்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் மெக்கானிக்கல் இந்த போஸ்ட்டுக்கு வந்து பிஇ பிடெக் வந்து மெக்கானிக்கல் பிரிவில் படிச்சிருக்கோம். அதே மாதிரி பதினஞ்சு வருஷம் வந்து one million ton capacity cement பிளான்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இவங்க வந்து பிஇ அல்லது பிடெக்கில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பிரிவில் வந்து பட்டம் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி பத்து வருஷம் வந்து one million ton capacity cement பிளான்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஜாப் கேட்டகரிக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து படித்து பாருங்கள். Assistant manager personnel and administration இந்த ஜாபுக்கு வந்து என்ன கல்வி தகுதி இருக்கணும், எம்எஸ்டபிள்யூ இல்லைனா வந்து எம்பிஏ வந்து ஹெச்ஆரில் பண்ணியிருக்கணும், இல்லைனா எம்ஏ சோசியாலஜி, இல்லைனா பிஜி வந்து டிஎல்எல்ஏஎல், இல்லைனா வந்து பிஜி ஆர் டிப்ளமோ வந்து personnel management and industrial relations awarded by the recognised university or institution அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து அந்த பர்சனல் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அதில் வந்து த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் இல்லைனா ஆஃபீஸர் கேடர் லெவலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கல் லைம்ஸ்டோன் க்ரஷர் இந்த ஜாபுக்கு வந்து பிஇ அல்லது பிடெக் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பாடப்பிரிவில் வந்து படிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து one million ton capacity cement பிளான்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கல் ராமில் இவங்களும் வந்து பிஇ அல்லது பிடெக் வந்து மெக்கானிக்கல் பிரிவில் வந்து பட்டம் வாங்கியிருக்கணும். அவங்களும் வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒன் மில்லியன் டன் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கல் கில் அவங்களும் வந்து அதே சேம் குவாலிஃபிகேஷன் சேம் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் பொறுமையாக படிச்சிங்களா உங்களுக்கு புரியும். அக்கௌண்டன்ட் வேலைக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிகாம் டிகிரி வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து ஃபினான்ஷியலான அக்கௌண்ட்ஸ் பிரிவில் வந்து வேலை பார்த்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி எல்லா ஜாப் கேட்டகரிக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இந்த பேஜில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்சனல் அசிஸ்டன்ட் இவங்களுக்கு வந்து டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சு எனி டிகிரி கூடவே வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலேயுமே வந்து ஹையர் வந்து டைப்பிங்கில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கூடவே சாஃப்ட் ஸ்கில் எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும் அதையும் சொல்லியிருக்கேன். ரெண்டு வருஷம் வந்து ஸ்டெனோவோ டைப்பிஸ்டவோ ஈக்குவலன் பதவியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஜூனியர் அசிஸ்டன்ட் மெட்டீரியல் இவங்க வந்து பிஎஸ்சி டிகிரி ப்ளஸ் வந்து எம்எஸ் ஆஃபீஸ் நாலேஜ் இருக்கணும். அவங்களும் வந்து டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மெட்டீரியல்ஸ் இன்வென்ட்ரி இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே பார்த்தா ஜூனியர் அசிஸ்டன்ட் இடிபி இவங்க வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து கூட வந்து P G diploma in computer application இந்த கோர்ஸை படிச்சிருக்கணும். அவங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து இடிபி ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டைம் கீப்பர், டிரைவர் இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், கூட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டைம் கீப்பர் ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ten plus two any degree வந்து எம்எஸ் ஆஃபீஸ் நாலேஜ் அவங்களுக்கும் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டைம் கீப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர் வந்து டென்த்து இல்லைனா ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து வேலிட் எல்எம்வி டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் வந்து டிரைவராக ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாலு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா டிகிரியுமே வந்து ஃபுல் டைம் கோர்ஸ் மோடில் தான் படிச்சிருக்கணும். Ten plus two plus three இந்த மோடில் படிச்சிருக்கணும். அப்படின்னா ten plus three plus three இந்த மோடில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் வரையும் தான் இதில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்களோ, அதாவது செலக்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு வந்து சென்னையில் வந்து இதுக்கான நேர்முக தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வித காரணத்தை கொண்டும் அந்த டேட்டு டைம் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் கமிட்டி வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டாக வந்து இன்டர்வியூ பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி எவ்வளோ மார்க்ஸ்னு அவங்க அவார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் வந்து நேர்முக தேர்வுக்கு செல்லும்போது உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த இன்டர்வியூ கால் லெட்டர்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அது எல்லாத்தையுமே வந்து கேரி பண்ணிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவுட் டு அப்ளை, அதாவது இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அந்த சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து இந்த நீங்கள் படிச்சுட்டு இருக்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கீழவே இருக்குது. அது வந்து அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த கவரில் வந்து என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதாவது application for the post of எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணால் அதை வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து தபால்லையோ இல்லை கொரியர்லேயோ வந்து சொன்ன டேட்டுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்புறம் அப்ளிகேஷன் பேஜோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து இன்டர்வியூ டைமில் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக படித்து பாருங்கள். உங்களோட interview call letter, proof of date of birth அது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இன்னும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துங்க. என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எல்லாம் முடிஞ்ச உடனே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேஜில் வந்து இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐந்து மணிக்குள்ளே வந்து உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஆல் the best.